வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு அற்புதமான மீனராசி நண்பர்களுக்கான ஒரு மிக முக்கியமான நேரத்தில் ஒரு இம்பார்ட்டன்ட் பதிவுன்னு சொல்லாங்க. இந்த மார்ச் மாதம் மீனராசியை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகளினுடைய சதி வலைக்குள் இந்த மீனராசி இருக்குன்னே சொல்லலாம். இப்படி ஒரு முக்கியமான காலகட்டத்தில் இந்த பதிவு உங்களுக்கு ஒரு முக்கியமான பதிவுன்னே சொல்லலாம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே. முதல்ல கிரக நிலைன்னு பார்த்தா இந்த மாதம் முழுதுமே மூணில் குரு பகவான் இருக்க போகிறாரு. முதல் வீட்டில் பார்த்திங்கன்னா புதன் பகவான், சுக்கிரன், ராகு, கேதுன்னு சொல்லி ஒரு பெரிய கூட்டணி வந்து உருவாக போகுது. நான்காம் வீட்டில் செவ்வாய் பகவானும் 12ஆம் வீட்டில் சனி பகவானும் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கிரக நிலைகளாக மீனராசிக்கு இருக்குது. இந்த மாத கிரக நிலைகள் இப்படி இருக்கும்போது மீனராசிக்கு என்ன மாதிரியான பலனை வந்து கொடுக்க போகுதுன்னு சொல்லி வரிசையாக பார்த்துடலாம். மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு ஏற்ற இறக்கமான சூழ்நிலைகள் இருந்தாலுமே ஜென்மச்சனியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய நேரமாகவும் மீனராசி இருக்குது. அப்படிங்கிறனால கொஞ்சம் இனி வரும் காலங்களை வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணும். இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பயந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரே ஒரு நோக்கம்தான். இதில் என்ன ஒரு நல்லது கெட்டது நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா இது எப்படி கொண்டு போகலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஐடியாவே இருக்கும். நாம் கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ண மாதிரியும் இருக்கும். ஸோ அதற்கான பதிவு அப்படிங்கிறனால மேக்ஸிமம் ஒரு கைட்லைன்ஸாக இது இருக்கும். அப்படிங்கிறனால பதிவை நீங்கள் முழுசாக பாருங்கள். தெரிஞ்சிட்டால் நாம் அழகாக அந்த மாதத்தை நாம் கொண்டு போய்க்கலாம். சந்தோஷம் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலுமே தொழில் வியாபாரத்தின் அதிபதி மூணில் இருக்கக்கூடிய குரு பகவான் வேலைக்கு சம்பளத்துக்கு போகும் நண்பர்களுக்கு ஒரு மாதிரியான ஒரு பலனை கொடுக்குறாரு. சொந்தமாக வியாபாரம், பிஸ்னஸ்ஸு, கடை வச்சுருக்கீங்க, ஷேர் மார்க்கெட்டிங் பண்ணுறீங்க, ரியல் எஸ்டேட்டில் கமிஷன் பிஸ்னஸ் செய்கிறீங்க, இந்த மாதிரி இருக்கக்கூடிய மீனராசி நண்பர்களுக்கு அது கொஞ்சம் வேறு மாதிரியான பலனையுமே கொடுக்க தயாராகிட்டார். மாதமானால் சம்பளம் வந்துடும். ஆனாலுமே நீங்கள் என்ன மாதிரியான வேலை அல்லது பதவிகள் இருந்தாலுமே மிக மிக கவனமாக இருந்தால் முழு சம்பளமுமே ஒவ்வொரு மாதமும் வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இனி வரும் காலங்கள் இருக்கும். அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். கவனமாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் ரொம்ப நேர்மையாகவும் இருக்க வேணும் அப்படிங்கிறது தான் இந்த கிரக நிலைகள் நம்மளுக்கு வலியுறுத்துது. நீங்களே முதலாளி பொசிஷனில் இருக்கீங்க அப்படின்னா ஓவர் கான்ஃபிடென்ஸ் வந்து வேணாம். நம்மளுக்கு அந்த பிஸ்னஸ் நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் நாம் அதில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் அல்லது கடன் வாங்கி போட்டால் நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஓவர் கான்ஃபிடென்ஸ் வந்து தயவு செஞ்சு இந்த மாதிரி வேணாம். அதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஷேர் மார்க்கெட்டிங்கில் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய நண்பர்கள், காயின் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய நண்பர்கள், ரியல் எஸ்டேட்டில் கமிஷன் சார்ந்து பிஸ்னஸ் பண்ணக்கூடிய நண்பர்கள் ரொம்ப உஷாராக இருக்கணும். இல்லைன்னா நம்பினவங்க ஏமாற்றிட்டு போகக்கூடிய வாய்ப்பு, நம்பியவர்கள் ஏமாற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அந்த மாதம் மாறும். அப்படிங்கிறனால யார் மேலேயும் தப்பு சொல்ல முடியாது. நாம் சரியாக இருந்துட்டோம் அப்படின்னா எல்லாமே கரெக்டாக போகும் மேக்சிமம். அதனால் நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருங்க. இரண்டாம் வீட்டில் அதிபதியான செவ்வாய் பகவான் நான்காம் வீட்டில் சனி பகவானுடைய அம்சத்தில் இருக்கார். இந்த நிலை குடும்பத்தில் ஒரு குழப்பமான மனநிலையும் எந்த விஷயத்தையுமே தெளிவாக சிந்திக்க முடியாதபடியும் செய்யும். ஏதோ ஒரு விஷயத்தில் மன அழுத்தம் அப்படிங்கிறது வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு செவ்வாய் பகவான் மட்டும் காரணம் இல்லை. முதல் வீட்டில் சுக்கிரன் மற்றும் புதன் பகவான் இருக்கும்போது கேது பகவான் ஒரு மாபெரும் மாயை வந்து மீனராசிக்கு அந்த 1ஆம் வீட்டுக்கு உருவாக்குறாரு. முதல் வீட்டில் இருக்கக்கூடிய புதன் பகவான் அதே நேரத்தில் சுக்கிர பகவான் மீனராசிக்கு நல்லது செய்ய நினைச்சாலுமே நீங்கள் நல்லபடியாக சிந்திக்க முடியுமா அப்படின்னா சிந்திக்க முடியாது. குடும்பத்தில் மட்டும் இல்லாமல் தொழிலில் கூட எல்லா முடிவுகளுமே தப்பு தப்பாக எடுக்கிற மாதிரி இருக்கும், அல்லது எடுத்த முடிவு தப்பாக போகிற மாதிரி இருக்கும். அந்த சரியான முடிவு கூட நாம் சரியான நேரத்தில் கொஞ்சம் அதை யூட்டிலைஸ் பண்ணியிருக்க மாட்டோம். அது முதல்லையே 2 நாளைக்கு முன்னாடியே இது செஞ்சுருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஒரு நல்லா லாபம் வர பிஸ்னஸ் ஒரு 4 நாள் கழித்து பண்ணும்போது ஒரு ஷேர் மார்க்கெட்டே எக்ஸாம்பிள் எடுத்துட்டாலுமே அந்த ஷேர் வந்து இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கும். அதனால் முதல் வீட்டினுடைய பலகீனம் அப்படிங்கிறது இந்த மாதம் முழுதுமே உங்களை கொஞ்சம் டென்ஷன் பண்ணிட்டு தான் இருக்கும். இதை நீங்கள் உணர்ந்துட்டீங்க அப்படின்னா அதை கொஞ்சம் கிளவராக வந்து நம்ம ஹேண்டில் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி நேரத்தில் குடும்பத்தில் அல்லது தொழிலில் அந்த தொழிலில் யார் பெஸ்டியாக இருக்காங்களோ, அந்த தொழில் வல்லுநர்னு சொல்லணும் இல்லையா, அந்த தொழிலை பற்றி நிறையா தெரிஞ்சவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம், அல்லது நீங்கள் பண்ணக்கூடிய பிஸ்னஸாக இருக்கலாம். அதில் யார் ரொம்ப எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறாங்களோ அவங்கள்ட்ட நீங்கள் ஒரு ஐடியா கேட்டு நீங்கள் எதை பண்ணிங்கனாலுமே ஒரு பெரிய அளவில் வந்து ஒரு கஷ்ட நஷ்டத்தை நம்ம சந்திக்க மாட்டோம். அதனால் ஓரளவுக்கு நாம் மேனேஜ் பண்ணிக்க முடியும். எதை செய்யும் போதுமே கெடுபலன் வந்து மேக்ஸிமம் வரத்துக்கு வாய்ப்பு குறைவு. அதாவது ஒருத்தருடைய அட்வைஸ் கேட்டு நாம் செய்யும்போது. மீனத்துக்கு குரு பகவான் வீட்டில் சனி பகவான் இருக்கிறனால குருவின் பார்வை பலன் பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணாது. இப்போ தான் நாம் வந்து ப்ரெசன்ட் ஆஃப் மைண்டிலிருந்து நாம் திங்க் பண்ணணும். தோல்வி அப்படிங்கிறது நிரந்தரமோ அது ஒரு குறிப்பிட்ட நபருக்கு மட்டும் சொந்தமோ கிடையாதுங்க. நம்ம எந்த அளவுக்கு டெடிக்கேஷனாக உங்கள் ஒர்க்கில் நீங்கள் உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் ஜெயிக்கக்கூடிய மாதம் தான். தப்பு சொல்ல முடியாத மாதத்தை கிரக கூட்டணிகள் வந்து நம்மளை வந்து தெளிவாக சிந்திக்கவோ அல்லது ஒரு பெரிய லாபத்தை கொடுக்கவோ தயாராக இருக்காது. இப்போ வந்து நீயா நானா போட்டி தான். இப்போ வந்து அந்த கிரக நிலைகள் நம்மளை என்ன செஞ்சிடும் அப்படின்னு சொல்லி ஒரு கான்ஃபிடெண்ட்டாக நீங்கள் உழைக்கிறவங்களா, இல்லை வந்து டைம் சரியில்லை எதை தொட்டாலும் வந்து இப்படியே போயிட்டுருன்னு சொல்லிட்டு வீட்டில் சும்மா உட்காந்துக்க போகிறீங்களா அப்படிங்கிறதான். ஏன்னா இனி வரும் காலங்கள் பார்த்திங்கன்னா அந்த சனி திசை அப்படிங்கிறத கொஞ்சம் முன்ன பின்ன இப்படியாக தான் இருக்கும். அதுக்காக நம்ம சோர்ந்து போய் உட்காந்துடவே முடியாது இல்லையா? ஸோ என்ன வந்தாலுமே பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டு செய்யக்கூடாது. அதே நேரத்தில் வந்து யோசிக்காமல் எதையும் பண்ணக்கூடாது. யாரோ ஒருத்தர் சொல்கிறாங்க பெரிய லாபம் வரும்னு உடனே டக்குன்னு போய் அங்கே போய் நிற்கக்கூடாது அந்த இடத்துல. ஆனாலுமே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே இருக்கக்கூடிய கிரகநிலைங்கிறது இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு சக்ஸஸ் கொடுக்கும். திருமண பேச்சுக்கள் சாதகமான ஒரு முடிவை கொடுக்கும். நீங்கள் திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டுருக்கீங்களா, நல்லா வரன் வரும். பேச்சுவார்த்தை இழுபறியாக இருந்துட்டு இருக்குன்னா உங்களுக்கு அது சக்ஸஸ் கொடுக்கும். முதல் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் வந்து எத்தனை கிரகங்கள் வந்து மீனராசிக்கு கெடுதல் செய்ய நினைச்சாலுமே உச்ச சுக்கிரன் சொல்லுவோம். உச்சத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களை காப்பாற்ற போராடுறாருங்க. அவருக்கு நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணால் மட்டும் போதும் கொஞ்சம். ஸோ நீங்கள் அதான் நாம் யோசிக்கிறத ப்ரெசன்ட் ஆஃப் மைண்ட் இந்த ரெண்டையும் வந்து பார்த்துக்குங்க. இது வந்து நம்மளுக்கு சக்ஸஸை கொடுக்கும் கண்டிப்பாக. லாபம் இல்லைனாலுமே வேலை நிறைய இருக்கும். வேலை நிறைய இருந்தாலுமே ஏன் லாபம் வராது? நாம் சரியாக அதை செய்யலை, லாப நோக்கில் செய்யலை அப்படிங்கிறதா. நான் விளையாடுத்தனமே அதை ஒன்று பண்ணுவோம், அது ஏதோ நான் நடந்துடும் அந்த இடத்துக்கு. ஸோ அதனால் எப்பவுமே வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறது. மீனராசியினுடைய மாணவர்களுக்கு எப்படின்னு பார்த்தா, மீனத்துக்கு 4க்கு அதிபதியான புதன் பகவான் முதல் வீட்டில் வலுவிழந்து இருப்பது மாணவர்களுக்கு எதிலும் கடினமாக உழைக்க வேண்டி வரும் அப்படிங்கிற ஆலோசனையை நமக்கு கொடுக்குது. நாம் எடுத்துக்கணும். படிப்பில் வந்து விருப்பம் குறையிறது, படித்தது மண்டையிலேயே ஏறலை, ஏறுனது வந்து நிற்கலை, படிப்பில் ஏதாவது ஒரு தடை அப்படின்னு கொஞ்சம் சோதித்து பார்க்கும். ஸோ மாணவர்கள் தினமும் விநாயகர் பெருமான் வழிபாடு செஞ்சுட்டு நீங்கள் வந்து ஸ்கூலுக்கு போகிறதோ காலேஜுக்கு போகிறதோ படிக்க ஆரம்பிக்கிறதோ இதெல்லாமே நீங்கள் செய்யலாம். இந்த காலம் அப்படிங்கிறது ஒரு விநாயகர் பெருமானுடைய அருள் இருந்துச்சு அப்படின்னா வரக்கூடிய கிரகநிலைகளால் வரக்கூடிய சில தடைகள் வந்து குறையிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீனராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் சகோதரிகளுக்கு குடும்ப ரீதியான மன அழுத்தம் குறைய குலதெய்வ வழிபாடு இந்த மாதம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதம் மட்டும் இல்லை, நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிக்கிறது பெட்டர்னு நினைக்கிறேன். குடும்ப ரகசியம், தொழில் ரகசியம் யாருக்கிட்டையுமே வந்து விவாதிக்க வேணாம். பிள்ளைகள் வந்து உங்களுடைய கஷ்ட நஷ்டத்தை புரிஞ்சுக்கல அப்படின்னு சொல்லி ஒரு வருத்தம் இருக்கும். பிள்ளைகளால் பெருமையும் சந்தோஷமும் பார்த்திங்கன்னா சமுதாயத்தில் கிடைக்கும். பார்த்தா நம்ம குழந்தைகளுக்கு சமுதாயத்தில் ஒரு நல்ல மதிப்பு இருக்கும். அவங்களால வந்து ஒரு நல்ல பேர் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய மாதமாக பெண்களுக்கு இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய வேலை அப்படிங்கிறது சிறப்பாக இருந்தாலுமே அந்த லாபம்ங்கிறது, டென்ஷனுங்கிறது, மன அழுத்தம்ங்கிறது இதெல்லாமே இருக்கும். அதே மாதிரி நல்லதாக ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருப்பீங்க. குடும்பத்திலேயே பெரிய அளவில் வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு என்கரேஜ் கிடைக்காது. எப்படி சாதிப்பேன், உன்னால் முடியுமா, இதெல்லாம் விட்டுரு, நஷ்டம் வந்துரு, இப்படியெல்லாம் சிலதெல்லாம் பேச்சுக்கள் வந்து நெகட்டிவாக வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ கான்ஃபிடெண்ட்டாக குடும்பத்தாரையவே பிளான் கேட்டு அவங்கள சப்போர்ட்டாக வச்சுட்டு ஒரு பேக் போனாக வச்சுட்டு நீங்கள் கண்டிப்பாக அதை நீங்கள் ஜெயிக்கக்கூடிய காலம் தான். இது வந்து மோசமான காலம் இல்லை, உஷாராக இருக்க வேண்டிய காலம் அப்படிங்கிறது தான். அந்த அவேர்னஸ் வந்து நம்மளுக்கு எவ்ரி செகண்ட் இருக்கணுங்கிறது தான் இந்த மார்ச் மாதம் நமக்கு உணர்த்துது. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் லக்கணம் தான் உயிர் அப்படிங்கிற போது முதல் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு கேது வலுவிழந்த புதன், இதனால் என்ன ஆகுனா குழப்பம், மன அழுத்தம், தூக்கமின்மை, வயிறு சார்ந்த பிரச்சனைகள், உடல் எடை வந்து அதிகமாகிறது, உடல் சூடு அப்படின்னு ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன இஷ்யூஸ் அப்படிங்கிறது ஏதாவது ஒன்று மாற்றி ஒன்று அப்படிங்கிற மாதிரி இருந்துகிட்டே இருக்கும். இது வந்து ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்த வேண்டிய காலமாக இருக்கும். ஸோ மீனராசி நண்பர்கள் பி கேர்ஃபுல் அப்படிங்கிறது நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. எந்த ஒரு நலக்குறை சின்னதாக இருந்தாலுமே இமீடியட்டாக அதுக்கு சரியான ஒரு மருத்துவம், தொடர் மருத்துவம் எடுத்து அதை சரி பண்ணிக்கோங்க. மீனராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சரியாக தண்ணி குடிக்க மாட்டீங்க. ஸோ தண்ணி மட்டும் கான்சன்ட்ரேஷன் பண்ணி கொஞ்சம் நல்லா குடிங்க. வெயில் காலமாக இருக்குது. டெய்லி வந்து உங்கள் எடைக்கு ஏற்ப ஒரு 3 லிட்டரோ 2.5 லிட்டரோ நீங்கள் டெய்லி குடிக்கிறீங்களான்னு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படி இருக்கும்போது மேக்ஸிமம் வந்து அந்த சூடு சார்ந்த பிரச்சனைகள், உடல் பிரச்சனை சார்ந்த பிரச்சனைகள் வந்து நம்ம சால்வ் பண்ணிக்க முடியும். நாள்பட்ட நோய்கள் இருக்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் உங்களுடைய மருத்துவத்தை நீங்கள் தொடர் மருத்துவமாக எடுத்து உங்களுடைய நலக்குறையை நீங்கள் கட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க. இந்த மாதத்தை ஒரு கிரகநிலைகள் சரியில்லாத நேரத்தில் இன்னும் ஒரு சிறப்பான மாதமாக நம்மளால் மாற்ற முடியும் அப்படின்னா கண்டிப்பாக மாற்ற முடியும். விதியை மதியால் வெல்லலாம் அப்படிங்கிறத முதலே சொன்ன மாதிரி சில வழிபாடுகள் வந்து உங்களை வந்து இன்னுமே சிறப்பானதாக கொண்டு வரும். சுய ஜாதக ரீதியாக வெவ்வேறு வழிபாடுகள் இருந்தாலுமே அல்லது சுய ஜாதகத்தில் உங்களுடைய அஸ்ட்ராலஜர் ஒரு கைட்லைன்ஸ் கொடுத்துருப்பார், இந்த மாதிரி நீங்கள் வழிபாடு பரிகாரம் செய்யுங்கன்னு சொல்லி நீங்கள் அதை பண்ணுங்கள், தப்பு கிடையாது. ஸோ நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா விநாயகர் பெருமான் வழிபாடும் ஆஞ்சநேய பெருமான் வழிபாடும் தொடர்ந்து செய்ய வேணும் அப்படிங்கிறது இந்த மாதம் மட்டும் இல்லை, தொடர்ச்சியாக நீங்கள் அதை வச்சுட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் சூப்பராகவே இருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் மற்றபடிக்கு உங்களுடைய சுய ஜாதகம் என்ன சொல்லுதோ அதுபடி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அடிஷ்னலாக விநாயகர் பெருமான் வழிபாடு, சனிக்கிழமையான ஆஞ்சநேயர் வழிபாடு, அதே சனிக்கிழமை சனி பகவானுக்கான வழிபாடு அப்படிங்கிறத நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. பரிகாரம் அப்படிங்கிறது ஒன்றே ஒன்று தான். ஆதரவற்றோருக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் தூய்மை பணியாளர்களுக்கும் நீங்கள் உணவு தானம், உடை தானம் அப்படிங்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கங்க. உங்களால் முடிஞ்சால் நீங்கள் செய்யலாம். ஒருவருக்கோ பலருக்கோ தினமுமோ அல்லது வாரம் ஒரு முறையோ உங்களால் எப்போ முடியுதோ நீங்கள் அப்போ செய்யும்போது ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சில சாதகமில்லாத நிலைகள் நமக்கு சாதகமாக மாறுறதுக்கு இறைவனுடைய அருள் கிடைக்குங்கிறனால நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிங்க, தப்பில்லைங்க. நண்பர்களே, இது மீனராசிக்கான மார்ச் மாதத்திற்கான ஒரு பொது பலன் தான். இதில் இன்னுமே தெளிவான பலன், பரிகாரம், வழிபாடு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக உங்களுடைய சுய ஜாதகத்தை உங்கள் அஸ்ட்ராலஜர் கொடுத்து நீங்கள் செக் பண்ணிக்கங்க, தப்பு கிடையாதுங்க. இந்த பதிவு நிச்சயமாக மார்ச் மாதத்திற்கான ஒரு வழிகாட்டுதல் மற்றும் பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா அவசியம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பெல் ஐக்கானை ஆன் பண்ணிக்கங்க. இது போன்ற ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.